வணக்கம். இன்றைய கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் கொஞ்சம் வித்தியாசமானது. அதாவது உங்க முழு கவனத்தையும் உங்க மேலேயே திருப்புனா எப்படி ஜெயிக்கலான்னு பார்க்க போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த குறிப்புகள், கட்டுரைகள் எல்லாமே இதை நோக்கி தான் போகுது. உங்களை யாரும் காப்பாத்த வரமாட்டாங்க. உங்க சக்தியை உங்க மேல போடும்போது தான் வாழ்க்கை மாறுங்கிற ஒரு பவர்ஃபுல் ஐடியா.
ஆமா, இது சுயநலம் பத்தினது இல்ல. அத முதல்ல தெளிவுபடுத்திடணும். நீங்க உங்க இலக்க அடையறதுக்கு தேவையான அந்த உள் வலிமை இருக்கு இல்லையா, அதை எப்படி வளர்த்துக்கிறதுங்கிறத பத்தி தான் நீங்க அனுப்புன எல்லாமே பேசுச்சு. அதாவது உங்க வெற்றிய நீங்க தான் உருவாக்கணும், வெளியில தேடக்கூடாது. உங்க பாதை, உங்க பார்வை, உங்க வளர்ச்சி, இதுல தெளிவா இருக்கிறது தான் முக்கியம்னு உங்க சோர்சஸ் சொல்லுது.
ஆமா. அப்போ இந்த உள்வலிமையை உருவாக்குறது எப்படின்னு பார்த்தா, மொத விஷயம் டெய்லி தினமும் உங்களோட பெஸ்ட் வெர்ஷனை நோக்கி வேலை செய்யணுங்கிறது. இது ஏதோ ஒரு நாள் செய்யறது இல்ல, செங்கல் மேல செங்கல் வைக்கிற மாதிரி. படிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம், இல்ல உடற்பயிற்சி, நல்ல சாப்பாடு, கோல் செட் பண்றது, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள். அந்த மோட்டிவேஷன் வரும்னு காத்திருக்காதீங்கன்னு ஒரு ஆர்டிகல் சொல்லுச்சு. கன்சிஸ்டன்சி தான் முக்கியம்.
ஆமா ஆமா, ரொம்ப கரெக்ட். அந்த கன்சிஸ்டன்சி, அந்த நிலைத்தன்மை, இந்த வலிமைங்கிறது கஷ்ட காலத்துல அமைதியா இருக்கும்போது, யாரும் கவனிக்காத போதுதான் உருவாகுது. நீங்க முன்னேறலனா நீங்க பின்தங்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். வளர்ச்சிங்கிறது ஒரு தேவை. உங்க கவனம் எங்க இருக்கோ அதுதான் உங்க சக்தி. அதை நாம பாதுகாக்கணும். ஏன்னா உலகம் அதை திசை திருப்ப பாக்கும்.
ஆமா, திடமா நம்மள உருவாக்குறது ஒரு பக்கம்னா, இன்னொரு முக்கியமான விஷயம் உங்க குறிப்புகள்ல இருந்துச்சு. இந்த வெளி உலக இரைச்சல். இதை எப்படி ஹேண்டில் பண்றது? மத்தவங்க கருத்து, சோஷியல் மீடியா ஒப்பீடு, நெகட்டிவிட்டி, இதுலேருந்து மனசை எப்படி காப்பாத்துறது?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா திரும்ப திரும்ப எல்லா ஆதாரங்களும் சொல்றது என்னன்னா, உங்க கவனம் எங்க போகுதோ அங்கதான் உங்க எனர்ஜி போகுது. அதுதான் உங்க ஃபியூச்சரே முடிவு பண்ணுது. இந்த இரைச்சலை புறக்கணிக்க கத்துக்கிட்டா நீங்க தெளிவா யோசிக்கலாம், வேகமா முன்னேறலாம். மத்தவங்க ஓகே சொல்லுவாங்களான்னு காத்துட்டு இருக்க தேவையில்ல. உங்க மனசோட கதவுக்கு நீங்க தான் காவலாளி. உங்க நேரத்தையும் சக்தியும் எது திருடுதோ அதை கண்டுபிடிச்சு நீக்கணும். ஒரு கட்டுரையில சொன்ன மாதிரி நமக்கு வர 90% தகவல் நம்ம இலக்குக்கு தேவையே இல்லாதது.
சரி சரி. அடுத்தது இந்த முழு பொறுப்பேற்பதுங்கிற கான்செப்ட். சில பேருக்கு இது கொஞ்சம் கஷ்டமா தோணலாமே. சில சமயம் வெளியில இருக்கிற காரணங்களும் பாதிக்குமே. எல்லாத்துக்கும் நாமே பொறுப்பேத்துக்கிறதுனா எப்படி?
நல்ல கேள்வி. முழு பொறுப்பேத்துக்கிறதுனா தப்பு நடந்துடுச்சுன்னா அதுக்கு நம்மள நாமே திட்டிக்கிறது இல்ல, மாறா இனிமே என்ன செய்ய போறோங்கிற பொறுப்பை ஏத்துக்கிறது. அதுதான் முக்கியம். தோல்வி வரும், தடங்கல் வரும், சில சமயம் அது நியாயமா கூட இருக்காது. ஆனா அதுக்கு நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்கிறது உங்க கையில இருக்கு. விழுறது தோல்வி இல்ல, விழுந்து அங்கே கிடக்கிறது தான் தோல்வின்னு ஒரு ஸ்பீக்கர் சொல்லியிருந்தார் இல்லையா? வலிமையானவங்க அவங்க பயணத்தோட எல்லா பகுதிக்கும் பொறுப்பேத்துப்பாங்க, ஜெயிச்சாலும் தோத்தாலும். மத்தவங்கள குறை சொல்றது அது உங்க பவரை அடுத்தவங்க கிட்ட குடுக்கற மாதிரி.
ஓகே, புரியுது.
அப்புறம் நீங்க அனுப்புன சில லாங் டேர்ம் பிளான் குறிப்புகள் இருந்த ஒரு விஷயம், அந்த ப்ராசஸை நம்புறது, செயல்முறையை நம்புறது.
ஆமா.
அதாவது விதை போட்ட உடனே செடி வராது. வளர்ச்சி சில நேரம் கண்ணுக்கு தெரியாது, அமைதியா நடக்கும். ஆனா நிறைய பேர் அந்த பொறுமை இல்லாம தோத்துடுறாங்கன்னு அந்த ஆய்வு சொல்லுச்சு.
கரெக்டா சொன்னீங்க. உங்க பார்வையில, உங்க இலக்குல நீங்க உறுதியா இருக்கணும். சந்தேகம் வரும், முன்னேற்றம் மெதுவா தெரியலாம். ஆனா அந்த ப்ராசஸ நம்பி தொடர்ந்து செய்யணும். அந்த உள் வெக்தத்தா, அந்த ஒரு அசைக்க முடியாத தன்மை இருக்கு பாருங்க, அதுதான் உங்களை தனிச்சு காட்டும். வளர்ச்சி அமைதியா நடந்தாலும் கண்டிப்பா நடக்கும். இந்த நம்பிக்கையோட செய்யும்போது நீங்க டெய்லி செய்யற சின்ன வேலையும் அர்த்தமுள்ளதா மாறும்.
ஆக நாம பார்த்த இந்த ஆதாரங்கள்ல இருந்து நமக்கு கிடைக்கிற முக்கிய பாடங்கள் என்னன்னா, உங்க கவனத்தை உங்க மேல திருப்புங்க, டெய்லி கன்சிஸ்டன்டா உழைங்க, வெளி உலக சத்தத்தை கண்டுக்காதீங்க, முழு பொறுப்பையும் ஏத்துக்கோங்க, உங்க கவனத்தை பாதுகாத்துக்கோங்க, உங்க பயணத்தை நம்புங்க, விழுந்தா எழுந்து நில்லுங்க. வெற்றிங்கிறது இந்த ப்ராசஸ் மூலியமா நீங்க அடையிற அந்த ஒரு வலிமையான மாற்றம் தான்.
சரி, இப்போ கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு அசைக்க முடியாத கவனம், அந்த மீண்டு வர்ற திறமை, இதெல்லாம் வச்சு உங்க சிறந்த வடிவத்தை நீங்க உருவாக்குறீங்கன்னு வச்சுப்போம். கொஞ்சம் வருஷம் கழிச்சு உங்க எதிர்கால நீங்க இப்போ இருக்கிற உங்களுக்கு நன்றி சொல்லணும்னா, அதுக்கு இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கக்கூடிய சின்ன ஆனா நிலையான ஒரு செயல் எதுவா இருக்கும்? இத பத்தி யோசிச்சு பாருங்க.
AI மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க Ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.